ஆடி தள்ளுபடியா? நம்ம ஷாப்லையா? அப்படியா? அப்படின்னு ஏதாவது இருக்கா? ஆமாங்க, நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தள்ளுபடி தாங்க. அதாவது வருஷம் முழுவதும் தள்ளுபடி தான். வருஷம் முழுவதும் தள்ளுபடியா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே 5 nighty எடுத்தால் ஆஃபர் தான். இது பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா சர்வீஸ் வரைக்கும் நம்ம வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஆடி மாதத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கணுமில்ல. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி மாதத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்த 18 ஆடி 18 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு nighty வாங்கினாவே ஆஃபர் இருக்குது. அந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா ஒரு nighty வாங்கினாவே 20 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். நீங்கள் மொத்தமாக எவ்வளோ வேணால் nighty எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு nighty எடுத்தாவே டிஸ்கவுண்ட் இருக்குது. ஷிப்பிங் சார்ஜ் வந்து எப்பவும் போல் ஆஷுவல் வந்து ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி ரெகுலராக வந்து நம்ம ஒவ்வொரு சைஸ் நாங்கள் ரெகுலராக நீ அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது XL free size cotton nighty. இந்த நைட்டியில் வந்து காட்டன் மட்டும் அண்ட் ஸ்பன்னு வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிறோம். எது வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Okay, thank you.